Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்கு, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும், உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை தினமாக அமைந்துள்ளதால் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளப்பூர்வமான மனப்பூர்வமான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 7ஆம் இடத்துல குரு இருக்கிறாருங்க. அவர் வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் 6ஆம் இடத்துல செவ்வாயும் 5ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நீங்க நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக விளையாட்டுத் துறையில அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் எல்லாருமே விளையாட்டுத்துறையில நீங்க ஜொலிக்க முடியும். இன்னைக்கு உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல பரிசுகள் பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இளைஞர்கள் இன்றைய தினம் போட்டிகளில் பங்கேற்கிறதுல தயக்கமே காட்ட தேவையில்லை. உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம் வந்துள்ளது. நீங்கள் எதிர்பாராத வகையில நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பலவீனமான உடல் வந்து மனதை பாதிக்குங்கிறதுனால நீங்க அவ்வப்போது ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுவது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நீங்கள் போதுமான ஓய்வு எடுத்துக்கொண்டு உங்க சக்தியை வந்து கூட்டிக் கொள்ள வேண்டியது, உங்களுக்கு எனர்ஜி வந்து பெருக்கிக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்யலாம். ஆனா ஒவ்வொரு முயற்சிகள் செய்யும் போதும் நிதானித்து சிந்தித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். திடீர்னு சில செலவுகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு பண நெருக்கடி ஏற்பட்டு விடும். அதனால முடிந்த அளவுக்கு பணத்தை வந்து நீங்க ஜாக்கிரதையாக செலவிடணும். பட்ஜெட் போட்டு நீங்க செலவிடுவது நல்லது. தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்க. தேவையில்லாத பொருட்களை நீங்க எந்த காரணம் கொண்டு பணத்தை வந்து நீங்க கொட்டி வாங்கக்கூடாதுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பொருட்களை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நீங்க புதிய பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க நிம்மதியை பெற முடியும். வெளியூர்ல இருந்து நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த செய்தி உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல ஒரு ஆனந்தத்தை உருவாக்கி தரும். உங்க சிந்தனைகள் போக்கிற்கு ஒரு கடிவாளம் போட வேண்டியது அவசியங்க. கண்ட விஷயங்களை யோசிக்க கூடாது. உங்க சிந்தனைகளை ரொம்ப சிறப்பாக நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, குழந்தைகளுக்கெல்லாம் என்ன தேவைங்கிறத பேரண்ட்ஸ் இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குழந்தைகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு மேம்படும். நீங்கள் பயணங்கள் செய்றீங்க அப்படின்னா அந்த பயணங்களின் போது வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் வேணும். அதனால மித வேகமாக போயிட்டு உங்க பயணங்களை வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. அதனால நீங்க கவலைப்பட ஏதுமில்லை. நன்மைகள் அதிகமாகவே நடக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் நிறைய உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் மனதுல நீங்க வந்து எந்த விதமான தவறான அபிப்பிராயத்தையும் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. மனசக்தியை வந்து நீங்க சிறப்பாக பராமரிக்க வேண்டும். நல்ல ஒரு சிந்தனை வளத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வகையில நேர்மறையான எண்ணங்கள் ஓட்டங்களை மட்டும் நீங்க வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. நேர்மறையான எண்ணங்களோடு செயல்படும் போது உங்களுக்கு கண்டிப்பாக மனம் குறைபாடு எதுவும் ஏற்படாதுங்க. தன லாபம் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்தபடி இன்னைக்கு இல்லாமல் போகலாம். அதனால இன்றைய தினம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையாக நிதானித்து உங்க காரியங்கள் ஈடுபட வேண்டியது அவசியம். உங்களுக்கு யாரெல்லாம் நெருக்கடியான நேரத்துல உதவி செய்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்க கண்டிப்பாக நன்றி தெரிவிக்க வேண்டிய ஒரு நேரம் இது. உதவி செய்த உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நெருக்கமானவர்களுக்கு நீங்க நன்றி கண்டிப்பாக மறக்காமல் தெரிவிக்க வேண்டியது அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் பெஸ்டான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா காதல் வாழ்க்கையில பாசிட்டிவான எண்ணங்கள் நிறைய உங்களுக்கு இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்க காதலோட நீங்க நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு காதலின் சக்தி மூலமாக நல்ல உத்வேகம் கிடைக்கும் நண்பர்களே. ஏன்னா உங்க மனம் கவர்ந்த உங்க காதலர் சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை கூட்டி உங்களது வேகத்தை வந்து அதிகப்படுத்த நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. நீங்கள் உதவி செய்த அன்பர்களுக்கு நன்றி கூறுவதன் மூலமாக உங்களுடைய நல்ல மனநிலையை வந்து நீங்க அன்பு நிலையை வந்து மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. நன்றி கெட்டத்தனம் கண்டிப்பாக கூடாதுங்க. அதை மட்டும் தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். உதவி செய்தவர்களுக்கு நீங்க கண்டிப்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உதவியை திரும்ப நீங்க செய்து கொடுப்பதில் கொஞ்சம் ஆர்வம் காட்ட வேண்டும். இன்றைய தினம் பணிபுரியக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கு இன்றைய தினம் நீங்க சில முக்கியமான விஷயங்களை கையாளும் போது உங்க சக ஊழியர்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விதம் வந்து பிடிக்காமல் இருக்கலாங்க. ஆனா அவங்க உங்ககிட்ட அதை சொல்ல மாட்டாங்க. ஆனா ரிசல்ட் சரியா இல்லை அப்படின்னா நீங்க உங்களுடைய அப்ரோச்சை மாத்திக்கிறது நல்லது. மற்றபடி ரிசல்ட் உங்களுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னா நீங்க உங்களுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள தேவையில்லைங்க. மற்றவங்களை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் நீங்க அதை ஆய்வு செய்யணும். உங்க காரியங்கள்ல நீங்க வெற்றிகளை பெறுறீங்களா, முழுமையான வெற்றிகள் கிடைக்குதா, அது சீக்கிரமா கிடைக்குதா, அல்லது உங்க அணுகுமுறையை மாற்றினா வேற வகையில உங்களுக்கு இன்னும் சிறப்பாக வெற்றிகளை பெற முடியுமா அப்படின்றத நீங்க அனலைஸ் பண்ணி புத்திசாலித்தனமாக நீங்க பிளான் பண்ணுவது ரொம்ப முக்கியங்க.
மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா தேவையில்லாம மொபைல் நோண்டுறது அல்லது ஃப்ரெண்ட்ஸோட நேரத்தை வீணாக்குறது போன்ற வேலையில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். பொழுதுபோக்குகளை குறைச்சிக்கிறது நல்லது. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் இல்லற வாழ்க்கையை மிகச்சிறந்த நல்ல யோகத்தை அடையுங்க. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நேரத்தை நீங்க கண்டிப்பாக செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சங்கடங்கள் வந்தாலும் அதையே நினைத்துக் கொண்டு நீங்க நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. எல்லாமே காலப்போக்கில் மாறிடுங்கிறதுனால நீங்க உங்க முயற்சிகளை மட்டும் நீங்க தயங்காமல் போட்டுக்கொண்டு உங்க உழைப்பை மட்டும் நீங்க கரெக்டாக மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்துல உங்களுக்கு தொழில் முன்னேற்றத்துக்காக ஏதாவது முக்கியமான பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. பொருளாதார நிலை உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய நண்பர்கள் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வகையில வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் விரிவடையும். நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. நல்ல வெற்றிகரமான செய்திகள் வீடு வந்து சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் சில்வர் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதிய முயற்சி நிறைய செய்யும் போது நீங்க ஒவ்வொன்றையும் வந்து நிதானித்து செயல்படுங்க, சிந்தித்து செயல்படுங்க, உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். ஸோ வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க திடீர்னு ஏற்படக்கூடிய செலவுகளை நீங்க சமாளிக்க முடியும். ஏன்னா திடீர் செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையலாம். இன்றைய தினம் யோசித்து செயல்படுங்க, செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வெளியூர்ந்து நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்க சிந்தனைகளுக்கு ஒரு கடிவாளம் போட்டு சிந்தனையின் போக்கில் நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாது. இன்றைய தினம் நீங்க நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு மகிழ்ச்சியாக இன்றைய தினத்தை கடத்தக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் செய்யும் போது வேகம் தேவையில்லைங்க, விவேகம் தான் தேவை. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன சங்கடங்கள் உங்களுக்கு தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. உங்க குழந்தைகள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற நல்ல ஒரு புரிதல் உங்க குழந்தைகள் கூட அண்டர்ஸ்டாண்டிங் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. எனவே நன்மைகள் அதிகமாக நடக்கும். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. விவேகமா செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.